எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி குடியேறதுக்கு நம்ம வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி குடியேறணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய வீடு என்ன மாதிரி இருக்கணுன்றது தான் நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால் பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ தான் முதல் முறையாக என்னோடய சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது எந்த வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிரம்பி இருக்குதோ, நல்ல வார்த்தைகள் பேசுகின்றார்களோ அந்த வீட்டில் அன்னை மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியேறுவாள். செல்வ வளம் நிறைந்திருக்கும் என்பது முன்னோர்களின் சொல்லாகும். மகிழ்ச்சியாக இருப்பவர்களின் வீட்டில்தான் மனநிறைவோடு அன்னை மகாலட்சுமி குடியேறுவார். நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும் என்பது ஐதீகம். வந்த பணத்தை மதித்து சேமித்து வைத்தால்தான் மேலும் மேலும் நமக்கு செல்வம் சேரும். பணம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே நம்ம எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இருந்தோன்னா அன்னை மகாலட்சுமிக்கு கோபம் உண்டாகி நம்ம வீட்டை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்பு உண்டு. குபேரருடைய அருள்வாக்கு மகாலட்சுமியின் அருள் நிறைந்த வீட்டில் வெள்ளிக்கிழமை தினத்தில் எப்பயுமே நிறைந்திருக்கும். செல்வ வளம் பெருக சில சூட்சுமமான விஷயத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு சிலர் வீட்டில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும், வறுமை சிலர் வீட்டில் தாண்டவமாடும். அன்னை மகாலட்சுமியின் அருள் நிலைத்திருக்க வேண்டுமென்றால், செல்வ வளம் பெருக வேண்டும் என்றால் நாம் சில நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். சுத்தமான இடத்தில் லக்ஷ்மி குடியேறுவார். விளக்கு எரியும் வீட்டில் லக்ஷ்மிக்கு பிடித்தமான வீடாக இருக்கும். அதனால் காலையிலையும் மாலையிலையும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது மிகவும் சிறப்பான ஒன்று. நம்முடைய வீடு எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். மாலை நேரங்களில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடணும். உங்கள் வீட்டில் துளசி மாடம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் துளசி மாடத்துக்கும் விளக்கேற்றி மூணு முறை அதை நீங்கள் சுற்றி வர வேண்டும், அதாவது வலம் வர வேண்டும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் மறக்காமல் செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி ஐந்து முக விளக்கு ஏற்றுவது இன்னும் சிறப்பு. ஐந்து முக விளக்கு எதுன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ அகல் விளக்குலேயே ஐந்து முக விளக்கு இருக்குது. நம்மளுடைய குத்து விளக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றி வச்சுட்டு இருந்தாலும் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சி நிம்மதி எல்லாம் நிரம்பி இருக்கும்.
வெளிச்சம் நிறைந்த வீட்டில்தான் செல்வமும் மகிழ்ச்சியும் இருக்கும் என்பது ஐதீகம். அதைவிட மிக முக்கியமான ஒரு பதிவு, அதிகாலையில் நாலு டு அஞ்சு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம சொல்லுவோம். அந்த நேரத்தில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம சாமிக்கு விளக்கேற்றி வச்சு தீபதூப ஆராதனைகளை நம்ம காமிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி நம்ம பண்ணும்போது நிரந்தரமான ஐஸ்வர்யம் நம் இல்லத்தில் இருக்கும். சில பேருக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தை ஏஞ்சி விளக்கேற்றுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பத்து நாள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பழகிடும். நிறைய பலனை கொடுக்கக்கூடியது பிரம்ம முகூர்த்த டைம் தான். நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நம்மளுக்கும் ஆயுளையும் அதிகரிக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு ஐதீகம் சொல்கின்றது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பூமிக்கு வருவதாக, நம் இல்லத்திற்கு வருவதாக ஐதீகம். அதனால் அந்த வேளையில் நம்ம எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கோ குலதெய்வத்துக்கோ இருக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் முடிஞ்சால் சொல்லலாம். அவ்வளவு ஒரு சந்தோஷம் நிரம்பி இருக்கும் அந்த வீட்டில். நாள் ஆக ஆக உங்களுக்கே அது புரிய ஆரம்பிச்சிடும். அதிகாலையில் எழுந்திருக்கிறது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே பின்பக்க வாசல், நிறைய வீடுகளில் பின்பக்க வாசல்னு இருக்கும். அந்த பின்பக்க வாசலை தான் முதல்ல திறக்கணும். திறந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூதேவி தாயாரை வெளியில் அனுப்பணும். அதுக்கப்புறமா தான் வந்து வாசலை நம்ம திறக்கணும். வாசல் கதவை திறந்த உடனே வரலட்சுமி தாயே வருக, வரலட்சுமி தாயே வருக, வரலட்சுமி தாயே வருகன்னு நீங்கள் மூணு தடவை கூப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் உங்கள் முகத்தை கண்ணாடியில் நீங்கள் பார்க்கணும். இல்லை உங்களுடைய வலது உள்ளங்கையை நீங்கள் பார்க்கணும். இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகில் கோவில் கோபுரம் இருந்தால் பார்த்து தரிசனம் பண்ணிங்கன்னா மிகவும் சிறப்பு. இத்தனை விஷயங்களும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி நம்ம உடுத்தியிருக்க ஆடை வந்து தூய்மையானதாக இருக்கணும். அதுக்காக புது ட்ரெஸ்ஸு தான் போட்டுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. நம்ம போட்டிருக்க அந்த வச்சிருக்க துணிகளையே சுத்தபத்தமாக துவைச்சி காய வச்சு கஞ்சி போட்டு அது மாதிரி எப்படி நம்ம முறையாக பண்ணணுமோ அதை மாதிரி பண்ணிட்டு நம்ம போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியேறுவாள். வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளின் மீது பெண்கள் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் என்று அடுத்தவர்கள் யாராவது நம்மிடம் வந்து கேட்க வந்தால் தயவு செய்து கொடுக்காதீர்கள்.
சுமங்கலி பெண்கள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிலை திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்துக்கும் லக்ஷ்மி மிகவும் பிடித்தமான ஒன்று. இதையெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். நான் இப்போ சொன்ன அத்தனையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக லக்ஷ்மி வந்து குடியேறுவாள், நிரந்தரமாக ஐஸ்வர்யம் உண்டாகும். அதே மாதிரி வீட்டில் நெல்லிக்காய் மரம், மாமரம் இது எல்லாமே நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம், குபேரருடைய அருள் நிரந்தரமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு பெண்களும் இப்போ நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸில் எதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்கள் குடும்பம் மிகவும் சுபிக்ஷமாக, உங்கள் இல்லம் வறுமை ஒழிந்து செல்வ வளம் பெருகி நீங்கள் நீடூழி வாழ்வீர்கள். இதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.